பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும்.
பிங்கி அக்கா, பயில்வானே, எல்லாரும் ஃபாத்திமா அக்கா, எல்லாரும் என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க என்ன?
ஆமாம் ஆமாம், என்ன வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னா எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வரோம்.
ம் சரிப்பா.
ம் சரிண்ணா. சக்தி வா, அப்படியே அந்த பக்கம் பார்ப்போம் எல்லாரும் சாப்பிட்டாங்களா என்னன்ட்டு.
ம் சரி வா மச்சான், போய் பார்ப்போம். ஏதோ வேணா கூப்பிடுங்க, நான் அங்கே தான் நிற்பேன்.
ம் சரிண்ணா.
பாத்திமா பாத்தியா சாப்பாடுலாம் இப்படி வித்தியாச வித்தியாசமாக இருக்குன்னு? சைவமும் வச்சுருக்காங்களாம் அசைவமும் வச்சுருக்காங்களாம். பரவாயில்ல. ஆமாம், ஹோட்டல் வச்சுருக்காங்கல்ல, அப்புறம் எல்லாம் தடபடலாக தான் இருக்கும் சாப்பாடெலாம். ம் சாப்பாடு நல்லா இருக்கு ஃபாத்திமா. எங்கே இந்த ஜெயா கவிதாலாம்? அதான் அந்த பக்கம் தான் என்ன சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, போகும்போது கூட்டிகிட்டு போவோம். ஆ சரி சரி. டேய் சிவா, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? ம் நல்லா இருக்கு. என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? ம் சூப்பராக இருக்கு சிவா. சிவா என் ட்ரெஸ்ஸு? ம் சூப்பராக இருக்கு கீர்த்தி. Thank you Siva, உன் ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கு. Thank you கீர்த்தி. சரி நம்ம சாப்பிட போகலாமா? எங்கள் அம்மா வருவாங்க, அதனால தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மா வருவாங்க, அதுக்கு தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியா? அப்போ நானும் வெயிட் பண்ணுறேன், எங்கள் அம்மா வருவாங்க. இந்த பையன் ஒரு நாள் கூட பையங்களோட பேசி நான் பார்த்ததே இல்லைப்பா. இந்த ரெண்டு பொண்ணுங்க பின்னாடி தான் சுற்றிட்டு தெரியதான் பேசிட்டு தெரியுதான்ப்பா. உன்னை என்னன்னு கேட்கணும் இன்னைக்கு. டேய் ஆமாடா, உன்ன மாதிரியே இருக்கான் பாருடா, மினி சுபியை பார்க்குற மாதிரியே இருக்கு எனக்கு என்னமோ. ஏய் அடிச்சு வாயிரா உங்களை பேர், சுமாரா. உண்மையை சொன்னா கோவம் தாண்டா வரும் உனக்கு. இவன் ராக்கு மயன் தானே?
ஆமாம், நான் ராக்கத்தை பையன்தான் சிவா. அந்த பக்கம் நிற்கிறது என் தங்கச்சி, இந்த பக்கம் நிற்கிறது கீர்த்தி, உமா அக்கா பொண்ணு.
ம் தெரியுது தெரியுதுடா. டேய் சிவா. ம் சொல்லுங்கண்ணா. ஏண்டா இந்த ஊர்ல பையங்களே இல்லையா? எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளை பின்னாடி சுத்திட்டு இருக்கா, அதுவும் ரெண்டு பின்னாடி சுத்திட்டு இருக்க. ஏண்டா பசங்கெல்லாம் இருக்காங்களே, நாங்கள் மூணு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸு, அதனால தான் நாங்கள் ஒன்றாவே இருக்கோம். ஏன் பசங்கள்லாம் ஃப்ரெண்டாக வச்சுக்க மாட்டியாடா? பொண்ணுங்களோட தான் ஃப்ரெண்டாக இருப்பியோ? இல்லை, எனக்கு பசங்க ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க ஸ்கூலில். ஊரில் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இனிமேல் இந்த பிள்ளைய பின்னாடி சுற்றுற பார்த்தா மண்டையை நறுக்குன்னு கொட்டி விட்றேன் பார்த்துக்க. ஏன்டா சுபி பொறாமையா? நம்ம கூடலாம் ஒரு பொண்ணு கூட சுத்த மாட்டேங்குது, இவன் பின்னாடி ரெண்டு பொண்ணு சுத்துதே அப்படின்னு தானே பொறாமப்படுற? ஆமாம், பொறாமைன்னு கூட சொல்லலாம். நம்மளாம் ஒரு பொண்ணு கூட ஃப்ரெண்டாக கூட பார்க்க மாட்டேங்குது, பேச மாட்டேங்குது. இவனுக்கு இப்போவே வர ரெண்டு பொண்ணு, அதனால தான் பிரிச்சு விட்றேன். தெரியுதுடா வயித்தெரிச்ச பிடிச்சவனே.
பாவம் நான் சிவா, விடுங்க.
டேய் இப்போ மட்டும் ரெண்டு பொண்ணோட சுற்றிட்டு இருக்கான்டா, அது எப்படி என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? அதெல்லாம் இல்லை. டேய் சிவா. ம் சொல்லுங்கண்ணா. இனிமேல் இந்த ரெண்டு பொண்ணு பின்னாடி சுற்றக்கூடாது பார்த்துக்க. ஆஹா போங்க, நான் சுற்றுவேன், உங்களுக்கு என்ன?
டேய் புரிஞ்சுக்கடா, அண்ணன் பாவம்டா. அப்படியே நீ சுத்தினா கூட என் கண்ணில் படாம எங்கிட்ட சுத்தி தொல்லடா. என் கண்ணு முன்னாடி வேற வந்து என்னை வெறுப்பேத்திட்டு இருக்கான். போடா அங்கிட்டு போய் விளையாடுங்கடா, போங்கடா. ஏ சிவா வா, நம்ம போய் அந்த பக்கம் விளையாடலாம். ம் இவன் சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்கி, இவன் சும்மா இருக்க மாட்டா அவ்வளோ இருக்கு. போங்க அங்கிட்டு போய் விளையாடுங்க போங்க. ஆமா வா, நம்ம அங்கே போய் விளையாடலாம். சிக்கி.
சிக்கி சாப்பிட்டியா?
இல்லைண்ணா, அம்மா வரேன்னு சொன்னாங்க.
சரி, நான் அம்மா பார்த்தா வர சொல்கிறேன், நீ அந்த பக்கம் போய் விளையாடு போ.
ம் சரிண்ணா.
கீர்த்தி நீயும் சாப்பிடலையா இன்னும்?
இல்லைண்ணா, அம்மா வரேன்னு சொன்னாங்க எனக்கும்.
சரி சரி போய் விளையாடுங்க, நான் பார்த்தா வர சொல்கிறேன் போங்க.
ம் சரிண்ணா. ஏ சிவா. ம் சொல்லு கீர்த்தி. ஆ நம்ம அந்த பக்கம் போய் விளையாடலாம். ம் வாங்க. இவன் வேற சும்மா என்ன வயிற்றுச்சல கிளப்பிக்கிட்டான். ரெண்டு பொண்ணுங்களை வேற கூட்டிகிட்டு சுற்றி தெரியறான். சுபி நிலமை ரொம்ப பாவம்.
யானா?
அட ஏன்டா நீ வேற சும்மா இருடா. எங்க எல்லாரும் சாப்பிட்டாங்களா பார்த்தீங்களா?
ம் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே சக்தி சங்கர் அங்கே தான் நிற்கிறாங்க. அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க, எல்லாரையும் சாப்பிட வச்சு தான் அனுப்புகிறாங்க. கோமு நீ ஒன்றும் கவலைப்படாத.
அப்படியா? சங்கர சக்தி நிற்கிறாங்க, அப்போ பார்த்துப்பாங்க. சரி சரி, அப்போ அவங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. ம் கோமாக்கா அதெல்லாம் சாப்பிட்டாங்க அவங்க, நான் கேட்டு தான் வந்தேன். அப்படியா அம்மா? சரி சரி, சாப்பிட்டாங்கன்னா சந்தோஷம் தான். அப்புறம் எல்லாரும் கவனிக்கிற இதில் அவங்க சாப்பிடாம விட்டுற போகிறாங்க, அதனால தான் கேட்டேன். இல்லை இல்லை, இப்போ தான் சாப்பிட்டாங்களாம். பசங்க வந்துருக்குங்க போல், பசங்களுக்கு எடுத்து ஊட்டி விட்டு அப்புறம் அவங்களாம் அதோட சாப்பிட்ருப்பாங்க போல் சொன்னாங்க, என் வீட்டுக்காரர் சொன்னாருக்கா. ம் அப்போ சந்தோஷம்மா சாப்பிட்ருந்தா. சரி சரி, நீங்களாம் சாப்பிடுங்க. சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எங்கள் அண்ணாத்த ஹோட்டல்லேருந்து வந்திருக்கு. அது எப்படி அத்தாச்சி நல்லா இல்லாமல் இருக்கும்? வேறு லெவலில் இருக்குது சாப்பாடு. இதில் வேறு நான்வெஜ் தனியாக வெஜ் தனியாக வச்சுருக்கீங்க, சூப்பராக இருக்குது. மாமா விருந்துன்னா இதுதான் மாமா விருந்து அத்தாச்சி. ஆமாம் ஆமாம், சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது குழந்தையா.
அப்படியா மாமா, நல்லா இருக்கா? சரி சரி மாமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமாம், மாமா விருந்துன்னா இதுதான் மாமா விருந்து, சரியான மாமா விருந்து. வெஜ்ஜு பிடிக்கிறவங்க வெஜ்ஜு சாப்பிடலாம், நான்வெஜ் பிடிக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடலாம். வேற லெவலில் இருக்குது சாப்பாடுலாம். மாமா, உங்கள் ஹோட்டல் எப்படி இவ்வளோ டெவலப் ஆச்சுன்னு இப்போ தானே தெரியுது. அங்கே சமைக்கிறவங்களோட கை பக்குவம் தான் மாமா மெயின்.
ஆமாம் மச்சான், ஸ்டார்டிங்கில் யார் சமைச்சாங்களோ இப்போ வரைக்கும் என்னோடய ஹோட்டல் எவ்வளோ டெவலப் பண்ணாலும் எத்தனை இடத்துல நான் பிரான்ச் வச்சாலும் எல்லாத்துக்குமே வந்து அவங்க தான் வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவங்களோட கைப்போக்கு வந்து வரவே வராது மாமா. சூப்பராக சமைப்பாப்புல தம்பி. ஒரு நாள் நான் கூட்டிகிட்டு வரேன் பாருங்கள், அருமையாக சமைப்பாப்புல.
ஆமாம் ஆமாம் மாமா, சாப்பாடு சூப்பராக இருக்குது. அவரை தான் நான் பார்த்துருக்கேனே ஹோட்டல் வரும்போதெல்லாம்.
ம் நீ பார்த்துருப்ப மச்சான், நான் பெரிய மச்சானை சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அவரை பார்க்கணும். நல்லா இருக்குது சாப்பாடு மாமா.
சந்தோஷம், நல்லா சாப்பிடுங்கப்பா. என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்கப்பா.
ம் சரிக்கா.
ம் சரிம்மா.
இந்த பசங்களாம் சாப்பிட்டுச்சுங்களா என்னன்னு தெரியலையே கோமு.
ஆ அந்த தான் சாப்பிட்டுட்டு தான் நிற்கிறாங்க. உனக்கு தெரியலையா? நம்மளுக்கு சைடில் நிற்கிறாங்க பாருங்க.
ஆமாம், சரி சரி, சாப்பிடட்டும் சாப்பிடட்டும்.
தான் வாழ்கின்றேன்.
கேட்காமல் காட்டும் அன்பு உயர்வானது, கேட்டு கொடுத்தாலே காதல் அங்கு உயிராகுது. கேட்கும் கேள்வி காகத்தானே பதில் வாழுது, காதல் கேட்டு வாங்கும் பொருள்.
அப்புறம் சாப்பாடெலாம் எப்படி இருக்குது? யாருமே எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ம் சாப்பாடெலாம் சூப்பர் டி வித்யா. ஆமாடி திவ்யா, எவ்வளோ வெரைட்டி, நான்வெஜ் தனியாக வெஜ் தனியாக, சூப்பராக பண்ணிட்டீங்க சாப்பாடு, வேறு லெவலு.
ஆமாம், ஹோட்டல் வச்சுருக்காங்க, சும்மாவா?
ஆமாம் மாமா, ஹோட்டல் சாப்பாடு ஹோட்டல் சாப்பாடு தான் சூப்பராக இருக்கும். வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கும், நல்லா இருக்கு.
ஆமாம் வித்யா, உண்மையிலே சாப்பாடு சூப்பர். எ என்ன ப்ரோ, சாப்பாடு நல்லா இருக்குல்ல? ப்ரோ உங்களை தான் சித்து ப்ரோ.
ம் சொல்லுங்க ஷாம்.
இல்லை, சாப்பாடு நல்லா இருக்குல்லன்னு கேட்டேன்.
ம் சாப்பாடா செம்மையாக இருக்குது ஷாம்.
<laughs> எங்கே இருந்தீங்க இவ்வளோ நேரம்? இவ்வளோ நேரமாக நாங்கள் சாப்பாடு பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், நீங்கள் வாயே திறக்கல.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஷாம், சாப்பாடு இல்லை சூப்பராக இருந்துச்சு, அதனால தான் என்ன அறியாமல் சாப்பிட்டுட்டு இருந்தேன் ருசிச்சு.
ஆமாம் ஆமாம், அவன் சாப்பிடும்போதெல்லாம் யாரை பற்றியுமே யோசிக்க மாட்டான், பேச மாட்டான், சைலண்ட்டாக சாப்பிடுவான் எப்போவுமே.
அப்படியா? சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க ப்ரோ.
ம் ஓகே ஓகே ஷாம்.
என்னம்மா காயு? இதில் பெரிய கோ இன்சிடெண்ட் என்னென்னா, ஷாமும் ஷாலுவும் வர்றது ரெண்டு பேருக்குமே தெரில பாருங்க. நமக்கும் அவங்க அண்ணன் தங்கச்சின்னு தெரில, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. இது எவ்வளோ பெரிய கோ இன்சிடெண்ட் இல்லை?
ஆமாம் வித்யா, அவள் வந்து ஃப்ரெண்டு, என்னோடய ஃப்ரெண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் காயு காயுன்னு சொல்லிகிட்டே தான் இருப்பான். ஆனால் ஆனால் எனக்கு சடனாக எனக்கு ஸ்ட்ரைக் ஆகவே இல்லை இந்த காயு தான் அந்த காயுன்ட்டு. அவளும் சொன்னா எங்கள் ஃபங்க்ஷன் இருக்குது என் ஃப்ரெண்டு வீட்டில், ஸோ அதனால நான் போகணும்னு சொன்னால் அவள் நேம் சொல்லலை, என்ன ஃபங்க்ஷன்னு சொல்லலை, அதனால எனக்கும் தெரில, நானும் சொல்லலையா, அதனால எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சுக்கல. இங்கே வந்தோடனே யாருடா அது நம்ம தங்கச்சிமா இருக்குன்னு வினய் சொல்கிறான், பார்த்தா இவ தான். செம்ம ஷாக்கிங் ஆனால் எனக்கு.
ஆனால் நல்ல அண்ணன் தங்கச்சி. தங்கச்சி எங்கே போகுதுன்னு அண்ணனுக்கு தெரில, அண்ணன் எங்கே போகிறான்னு தங்கச்சிக்கு தெரியல. சூப்பர்மா. ஐயோ அக்கா, அவன் எங்கே போகிறான் எங்கே வரான்னு யார்கிட்டயுமே சொல்ல மாட்டான். ஃபங்க்ஷன் போகிறேன்னு சொன்னால் அவ்வளோதான். அதே மாதிரி நானும் வந்துட்டு அம்மா கிட்ட எல்லாமே சொல்லுவேன். இவன்கிட்ட நான் போகிற இடத்துக்கு நான் அந்த மாதிரி இடத்துக்கு போகிறேன் அவ்வளோதான், அது மட்டும் தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து இங்கே போகிறேன் இந்த ஃபங்க்ஷன் அதெல்லாம் டீட்டெயில் எல்லாம் சொல்ல மாட்டேன். இங்கே போயிட்டு வரேண்ணா அப்படின்னு சொல்லுவேன். அவனும் சரி ஓகே பார்த்து போயிட்டு வாமா, அவ்வளோதான். அதனால தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கல போலக்கா. சூப்பர்மா நீங்கள் ரெண்டு பேரும். ஆனால் உங்களை பற்றிலாம் நிறையா சொல்லியிருக்காங்க்கா அவன். சத்யா அக்காவை பற்றி, அப்புறம் கமலி அக்காவை, அப்புறம் வித்யா அக்காவை, வின் வினய் அண்ணாவே எனக்கு தெரியும். ஆனால் உங்க மூணு பேரை பற்றி நிறையா பேசியிருக்கான் அண்ணா எங்ககிட்ட.
அப்படியா?
அப்படியா?
உங்கள் அண்ணன் காலேஜில் என்ன நடந்தாலும் வந்து சொல்லிடுவானா ஷாலு? ம் சொல்லுவாருக்கா. அப்பப்போ நாங்கள் உட்காந்து பேசும்போது காலேஜை பற்றி பேசிப்போம், நான் ஸ்கூலை பற்றி பேசுவேன், அப்போ சொல்லுவாருக்கா. எனக்கு தெரிஞ்சு அவர் எல்லா அப்டேட்டும் உனக்கு கொடுக்குற மாதிரி தெரில போல. இன்னும் உனக்கு நிறைய விஷயம் தெரியணுமே ஷாலு.
ஏய் கமலி,
ஆமாம், அவனை பற்றி எதுவுமே தெரியலையே உன் தங்கச்சிக்கு, அதனால தான் நாங்கள் சொல்லலான்னு பார்க்குறோம் ஷாம்.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம் தாயே, நீ வாயை மூடிக்கிட்டு சாப்பிடு.
ஏ சும்மா இருடி கமலி. என்னக்கா எதுவும் சேட்டை பண்ணுறானா காலேஜில்? ம் சேட்டையா? அவர் தான் காலேஜோட டானே தெரியுமா ஷாலு உனக்கு? ஆஹா, இது வேறயா?
ஏ மச்சான் பாருடா, கமலியை மாட்டி விட்றான் என் தங்கச்சிக்கிட்ட.
போச்சு, நீ மாட்டினடா மவனே. நீ வாயை மூட சொல்கிறா கமலிய. எது நீ சொன்னாலாவது கேட்பா, நான் சொன்னால் சுத்தமாக கேட்க மாட்டா. வித்யா கிட்ட சொல்லு, வித்யா கிட்ட சொல்லி வாயை மூட சொல்லு.
ம் அதுவும் கரெக்டு தான். வித்யா, வித்யா
ம் என்ன?
ப்ளீஸ் ப்ளீஸ் அவளை எதுவும் சொல்ல வேணாம், வாயை மூட சொல்லேன் ப்ளீஸ்.
சரி சரி, ரொம்ப பதறாத, நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன். ஏய் கமலி, வாயை மூடுடி, ஷாம் ரொம்ப பயப்படுறான் பாவம். கொஞ்ச நேரம் பயப்படட்டும்டி, அவனை பார்த்து காலேஜ் பயப்படுதுல்ல, இப்போ அவன் தங்கச்சியை பார்த்து கொஞ்ச நேரம் அவன் பயப்படட்டும், பேசாமல் இரு. ஏய் ஏய் வேணாண்டி பாவம்டி, ப்ளீஸ் டி. சரி சரி, நீ உனக்காக நீ எதை கெஞ்சிற இல்லை அதனால. சரி சரி. ம் அப்புறம் சொல்லுங்கக்கா. அப்புறம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் உங்ககிட்ட விளாண்டுட்டு இருந்தேன். அப்படிலாம் இல்லை, உங்கள் அண்ணன் ரொம்ப குட் பாய், நல்ல நல்ல பையனாக தான் காலேஜில் இருப்பான். சும்மா உங்ககிட்ட விளாண்டேன், ஃபன் பண்ணேன். அட பாவிங்களா.
அப்பாடா தப்பிச்சேன்டா. வித்யா thank you.
No mention. Hello Vidya, என்ன நடக்குதுங்க? இங்கேருந்து இங்கே சைக்கிளை பேசிக்கிறீங்களா? குன்றுவேன், பேசாமல் சாப்பிட சொல்லிட்டேன். ஏ அதெல்லாம் இல்லடி, சும்மா அடி. மினியக்கா இருக்காங்க பக்கத்தில், அவங்கள வச்சுட்டு தானே இங்கே ரெண்டு பேர் சைட் அடிச்சிட்டு இருக்கீங்க, கண்ணால் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன மினியக்கா இருக்காங்க? அப்படிலாம் இல்லடி, வாயை மூட்ரி. நியாயமா என்ன இங்கே இவ்வளோ கலவரம் போயிட்டுருக்கு, இவ்வளோ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். ஓய் காயு. ம் சொல்லுடி. என்ன love வை சொல்லிட்டீங்க போல, ஒர்க் அவுட் ஆயிடுச்சா? ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கீங்க ஸ்டேஜில் ஏறினதுலேருந்து. நான் நோட் பண்ணிட்டு தாண்டி இருக்கேன், மற்றவங்களுக்கும் உங்கள் love தெரியாது, அதனால பேசாமல் இருக்காங்க. எனக்கு எல்லாமே தெரியும், அதான் நான் நோட் பண்ணிகிட்டே இருக்கேன் உங்கள் ரெண்டு பேரையும். ஏய் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலடி, இன்னும் நாங்கள் பேசிக்கவே இல்லை. நல்லா இருக்கேன்னு கேட்டாங்க, நல்லா இருக்கேன்னு சொன்னேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே பேசல. நாளைக்கு தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்க தனியாக. ஏய் என்ன சொல்கிற, அண்ணா தனியாக பேசணும்னு சொன்னாரா? உன்னோட சின்ன வயசு காதல் நிறைவேற போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி. அவரும் உன்னை love பண்ணுவார் தானே? மேபி நினைக்கிறேன்டி, தெரில. பட் என்னென்ன அதெல்லாம் எனக்கு தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் ஒன்று love பண்ணுறாருப்பா, அவர் கண்ணிலே தெரியுது எனக்கு. இருந்தால் நல்லா தான் இருக்கும். உனக்கு சின்ன வயசுலேருந்து அவர் மேலே காதல் இருக்குது, இது வரைக்கும் நீ அவர்கிட்ட சொன்னதில்லை, என்கிட்ட தான் எல்லாத்தையுமே சொல்லியிருக்க. கண்டிப்பாக அந்த love சக்ஸஸ் ஆகும்டி, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஓகேவா? love சக்ஸஸ் ஆனால் ஓகே தான், பட் இப்போதைக்கு படிப்பு இருக்கனால எதுவுமே நான் டிஸ்ட்ராக்ட் ஆக விரும்பலடி. டென்த்து டுவெல்த்து நல்லா படித்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் யோசிக்கணும்டி. ஏய் நீ நல்லா தானே படிக்கிற, நல்ல மார்க் தான் ஸ்கோர் பண்ணுவ, உனக்கு நம்பிக்கை இல்லையா? சரி இப்போ அண்ணா வந்து உங்ககிட்ட love சொன்னால் என்ன சொல்லுவ, வேணான்னு சொல்லிடுவியா இப்போதைக்கு? ம் வேணான்லாம் சொல்ல மாட்டேன்.
பட் டென்த் டுவெல்த் முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்னென்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். பட் இப்போதைக்கு love லாம் சொல்ல மாட்டேன் நான். அடிப்பாவி, என்கிட்ட இத்தனை வருஷமாக புலம்பு புலம்பு புலம்பிட்டு இப்போ அவரே உங்ககிட்ட love சொன்னாலும் நீ அக்செப்ட் பண்ண மாட்ட போல இருக்கே. ஏய், எனக்கு ஸ்டடீஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னை கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க. நான் அதுக்கு அவங்களுக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அவங்கள பெருமைப்படுத்த வேணாமா சொல்லு? அதெல்லாம் நீ நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவ, கவலைப்படாத. ம் ஆ எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இன்னுமா சாப்பிட்றீங்க? ஓய் வாயாடி வா, சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டோமே. அதுக்குள்ளேயுமா சாப்பிட்டீங்க? ஆமாம், அப்புறம் என்ன உங்களை மாதிரி கதை அடிச்சுக்கிட்டே சாப்பிடாம நின்றுட்டு இருக்க சொல்கிறீங்களா? நாங்கள் ரெண்டு பேர் போனோம், சாப்பிட்டோம், வந்துட்டோம். அதேங்கப்பா, வாயை பாருங்க இவளுக்கு.
அதானே எவ்வளோ வாய். அந்த கூட இருக்க பொண்ணு எவ்வளோ சைலண்ட்டாக இருக்கு மலரு. இவ மட்டும் ஏன் எப்படி வாயடிக்கிறா?
அண்ணா, அது கூடவே பிறந்தது, அதை ஒன்றுமே பண்ண முடியாது.
ம் வாயாடி.
அக்கா, உனக்கு ஒன்று தெரியுமா? ஷாலு அக்காவும் ஷாமண்ணாவும் அண்ணன் தங்கச்சியா. எனக்கே இப்போ ஈவினிங் தான் தெரியும் தெரியுமா? ம் அப்படியா? எனக்கும் தெரியும், இப்போ தான் சொன்னாங்க எல்லாம். சரி சரி, கதை அடிக்காமல் சீக்கிரம் சாப்பிடுங்க. சின்ன பசங்க நாங்களே சீக்கிரம் சாப்பிட்டு வந்துட்டோம். பெரிய பசங்க நீங்கள் எல்லாரும் இவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே என்ன? ஆஹா, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன எப்போவுமே கூட ஒன்றா இருக்கீங்க, அதனால வந்துட்டு உங்களுக்கு பேசுறதுக்கு எதுவும் இருக்காது, டக்குன்னு சாப்பிட்டு வந்துடுவீங்க. நாங்கள் வந்து எப்பயாவது அந்த மாதிரி சேருவோம், ஒன்று சேருவோம். ஸோ அதனால நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்ருக்கோம். ஆஹா, அதெல்லாம் எல்லாருக்குமே கிடைக்காது கமலி அக்கா. நாங்கள் பிறந்ததுலேருந்தே ஒன்றா தான் இருக்கோம், வளரும் போது ஒன்றா தான் வளர்ந்தோம். இதுக்கப்புறம் நாங்கள் கடைசி வரைக்கும் ஒன்றா தான் இருப்போம். ஓ என்ன மலரு? ம் கண்டிப்பாக. இவ எப்போவுமே என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஆமாம், இவ மட்டும்தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட். அதே மாதிரி நான் மட்டும்தான் இவளுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கணும். ஓகேவா? டபுள் ஓகேடி.
ഉയരരരര, ഉയരരരര. சொந்தம் நூறு வரும், வந்து வந்து போகும், என்றும் உந்தன் நட்பு மட்டும் வேண்டுமே. ഉദിക്കും നക്ഷത്രത്തിൽ വിളങ്ങും സൗഭാഗ്യങ്ങൾ ഉന്നോട് ഓരോ നിമിഷം കുയിലുക്ക് ആനന്ദങ്ങൾ. ഇനി എൻ്റെ ഉയിരിൻ്റെ പൂങ്കാവിൽ ഇളവയിൽ കുരുവികൾ പാടേണം. വനവില്ലും വന്നുനക്ക് കൂടെ പിടിക്കും, எங்களுக்கு அதற்குள்ளே இடம் இருக்கும். ഉയരരരര, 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 ഉയരരരര. ശാരികെ നിന്നെ കാണാൻ താരകം താഴെ വന്നു.
ആശംസയേകാൻ എൻ്റെ സ്നേഹവും.
அப்பா ரெண்டு பேரும் கண்ணு பற்றும் போல சுற்றி போடுங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. இவங்களோட ட்ரெஸ்ஸிங், அப்புறம் இவங்க பேசுகிறது, இவங்களோட ரெண்டு பேரோட பாண்டிங், இதெல்லாம் பார்த்து உண்மையிலே நானே வந்துட்டு கண்ணு வச்சுட்டேன். ஸோ ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே வித்யா உங்க ரெண்டு பேருக்கு சுற்றி போட்டுருங்க என்ன?
ம் சுற்றி போட்டுருவோம். வித்யா, மினி. ம் சொல்லுங்க அக்கா. அம்மாடி நேரம் ஆச்சுமா, சீக்கிரம் சாப்பிட்டு காயவை உள்ளே கூட்டிகிட்டு வாங்கம்மா. சடங்கு சுற்றின பொண்ணு ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது வெளியில். ம் சரி தே, இந்தா கூட்டிகிட்டு வரோம், சாப்பிட்டோம், இதோ வரோம் அத்தை. ம் சரிம்மா வாங்க. வித்யா. ம் சொல்லுமா. புது வீட்டோட சாவி உங்ககிட்ட தானம்மா இருக்கு? ம் ஆமாம்மா என்கிட்ட தான் இருக்கு. ம் அதை எடுத்துட்டு வாம்மா, மாமா பெரியப்பா எல்லாரும் அங்கே தான் படுக்க போகிறாங்க, போய் கதவை மட்டும் திறந்துட்டு வந்துருமா. ம் சரிம்மா, இதோ வரேம்மா சாப்பிட்டு. ம் சரி சரி வாங்க வாங்க. சரி நான் போயிட்டு அந்த வீட்டை ஓப்பன் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்களாம் சாப்பிட்டு நீங்கள் போயிட்டு இந்த வீட்டில் இருங்க, நம்ம எல்லாரும் கதை அடிப்போம். ஆமாம் கண்டிப்பாக இன்றைக்கெலாம் தூங்குறதுக்கு வேலையே இல்லை, விடிய விடிய உட்காந்து கதை அடிக்க போகிறோம். ஆமாப்பா நான்லாம் தூங்க மாட்டேன், இன்னைக்கு ஃபுல்லாக நான் என்ஜாய் பண்ண போகிறேன், இந்த டைம் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன்ப்பா. ஓகே என்ஜாய் பண்ணிடுவோம். சரி மினியக்கா நீங்களும் காயை கூட்டிகிட்டு உள்ளே போயிருங்க, நான் போயிட்டு ஓப்பன் பண்ணிட்டு வந்துடுறேன், வீட்டை ஓப்பன் பண்ணி விட்டு. ம் சரி சரிடி நீ போ, நான் காயை கூட்டிகிட்டு போகிறேன் ரூமுக்கு. மாமா.
ம் சொல்லுமா.
ஓகே நான் ரூமுக்கு போகிறேன், நம்ம அப்புறம் பேசலாம் ஓகேவா?
ம் ஓகே.
காயு. ம் சொல்லுங்கள் மினியக்கா. சாப்பிட்டியா? போகலாமா? ம் போகலாம்க்கா. மாமா பாய்.
ம் பாய் பாய்.
கமலி, சத்யா, ஷாலு வாங்க காயோ கூட்டிகிட்டு நீங்களும்.
சா போயிட்டான்.
ஓகே நாங்களும் கிளம்புறோம், நீங்களும் சாப்பிட்டு வாங்க. டெரஸ்க்கு போயிட்டு நம்ம இன்னைக்கு என்ஜாய் பண்ணுறோம்.
கண்டிப்பாக சொல்லலாம். ம் எனக்கும் டபுள் ஓகே.
சூப்பர்ண்ணா. என்ன மாம்சு எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க? நீங்கள் தான் ரொம்ப எக்ஸைட் ஆவீங்க நம்ம ரெண்டு நம்ம எல்லாரும் கூடி என்ஜாய் பண்ணுறதுக்கு, நீங்களே எக்ஸைட் ஆகாமல் இருக்கீங்க.
ப்ரோ. ஆ சொல்லுங்க ப்ரோ. பிங்கி உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கா. ஐயோ நான் காதில் வாங்கலையே. சொல்லுடா தங்கம்.
என்னாச்சு என் மாமாவுக்கு? கொஞ்ச நேரமாக ஒரு மாதிரி இருக்காரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா செல்லம், நம்ம என்ஜாய் பண்ணுறோம் ஓகேவா? நீங்கள் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள், மாமா சாப்பிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறோம் ஓகேவா?
ம் சரி ஓகே நாங்கள் போகிறோம், நீங்களும் சாப்பிட்டு மூணு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க டெரஸ்க்கு.
ஓகே
ஓகே செல்லம்.
ம் மலரே போலாமா?
ப்ரோ என்னாச்சு, ஏதாவது அப்செட்டாக இருக்கீங்களா?
சேச்சா அப்செட்டா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ப்ரோ. நான் அப்செட்டாலாம் இல்லையே, ஏன் கேட்குறீங்க?
இல்லை நான் பேசும்போதும் சரி, வித்யா பேசும்போதும் சரி, பிங்கி பேசும்போதும் நீங்கள் ரியாக்டே பண்ணாமல் ஒரு மாதிரி நின்னீங்களா, அதனால தான் கேட்டேன்.
ஆஹா அப்படிலாம் ஒன்றும் இல்லை ப்ரோ.
ப்ரோலாம் கூப்பிட வேணாம், நீங்கள் ஷாம்னே கூப்பிடலாம்.
ம் அப்படியா? அப்போது ஒரு கண்டிஷன், நீங்களும் என்னை ப்ரோன்னு கூப்பிடக்கூடாது, சித்துன்னு தான் கூப்பிடணும். அது எப்படி ப்ரோ? நீங்கள் எங்களோட ஒன் இயர் பெரியவங்க, உங்களை எப்படி நாங்கள் பேர் சொல்லி கூப்பிட்றது? ஒன் இயர்லாம் இல்லை, எனக்கும் உங்களுக்கும் நைன் மந்த்து தான் வந்து டிஃப்ரென்ஸ். உனக்கு நைன் மந்த்து, இவனுக்கு டென் மந்த்து, அவ்வளோதான். நீங்கள் என்னை வந்து சித்துன்னே கூப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓகேவா?
அப்படின்னா ஓகே. ஓகே சித்து.
ம் ஓகே சித்து. இன்னைக்கு ஒன் டேல நம்ம எல்லாரும் க்ளோஸ் ஆகிட்டோம்ல மூணு பேரும்.
ம் ஆமாம் ப்ரோ. ஓ சரி சரி. ஆமாம் சித்து, ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரியே இருக்குது இல்லை?
ம் சில ரிலேஷன்ஷிப்லாம் அப்படி தான் இருக்கும். பார்த்த உடனே டக்குன்னு பழகிடுவோம். அது ஏதோ ரொம்ப நாள் நம்ம பழகுன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த மாதிரி தான் போல் இந்த ரிலேஷன்ஷிப்பும். ம் கரெக்ட் வேணே, எனக்கும் அப்படி தான் ஃபீல் ஆகுது. ஓகே, உங்கள் ரெண்டு பேர் நம்பரும் எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ம் ஷூர் சித்து.
ஓகே, ஃபோன் ரூமில் இருக்குது. ரூமில் போனோடனே நம்பர் கொடுங்க, நம்பர் சேவ் பண்ணிக்கிறேன்.
ம் ஓகே சித்து.
அப்புறம் உங்கள் லவ்லாம் எப்படி போகுது ஷாம்?
என்ன சித்து, என்ன சொன்னீங்க? கேட்கல.
இல்லை, நீங்கள் அப்புறம் வித்யாவோட love எப்படி போகுதுன்னு கேட்டேன்.
மச்சான் கண்டுபிடிச்சிட்டாரோடா. இல்லையே, என்ன love? எனக்கு ஒன்றும் புரியலையே சித்து நீங்கள் சொல்கிறதே.
சரி சரி, ஓவராக ஆக்ட் பண்ணாத ஷாம். நான் அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன் எப்போவோ நீயும் வித்யாவும் love பண்ணுறீங்கன்னு. ரைட்டு.
ப்ரோ எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ஆமாம், இதை கண்டுபிடிக்க சிஐடியா வர வைக்கணும். அதெல்லாம் உங்கள் ரெண்டு பேரும் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நீங்கள் ரெண்டு பேரும் love பண்ணுறீங்கன்னு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எப்பத்துலேருந்து love பண்ணுறீங்க?
நாங்கள் ஒரு ஒன் இயராகவே love பண்ணுறோம் சித்து. பட் இப்போ தான் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டோம். ஒரு டூ மந்த் ஆகுது.
சூப்பரு. வித்யாவா love பண்ணுறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குப்பா உண்மையிலே. ஏன் சித்து அப்படி சொல்கிறீங்க? இல்லை, அவள் ரொம்ப சைலண்ட் டைப். சின்ன வயசுலேருந்தே யாருக்கிட்டையுமே அவ்வளோவா பேசவே மாட்டா. அதனால தான் எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு.
<laughs> அது நீங்கள் நினச்சிட்டு இருக்கே அப்படி. ஆனால் அவள் என்கிட்ட எப்படி பேசுவா தெரியுமா? சத்தியமாக என்னால் அவகிட்ட ஈடு கொடுத்து பேசவே முடியாது, அந்த அளவுக்கு பேசுவா. என்னை வாரு வாரும் வாருவா சித்து.
பின்ன love பண்ணுறவங்க கிட்ட தான் நம்ம ஜாலியாக மனசு விட்டு எல்லாத்தையும் பேச முடியும். அதனால தான் பேசுகிற போல.
அது சரி, மாமன் பொண்ணுக்கு சப்போர்ட்டா?
<laughs> பின்ன இருக்காதா?
பட் சித்து, நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க?
மார்னிங் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கல்ல, அப்போவே உங்கள் ரெண்டு பேர் ஃபேஸ்லையும் ஏதோ ஒரு க்ளோ தெரிஞ்சுது. சரி ஓகே, நம்ம வித்யா அதெல்லாம் பண்ண மாட்டா அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படியே கேஷுவலாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஈவினிங்கில் ஃபோட்டோ எடுத்தீங்க பார்த்தீங்களா, நான் அப்போ தான் அந்த பக்கம் வந்தேன். அப்போ பார்த்தேன் நீங்கள் பேசுகிறது லைட்டாக மைல்டாக கேட்டுச்சு. ஆனால் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தது எல்லாமே பார்த்தேன். அதை வச்சு தான் கன்ஃபார்ம் பண்ணேன். அதான் உங்ககிட்ட ஃபங்க்ஷன் முடிஞ்சு கேட்டுக்கலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஃபோட்டோ எடுத்ததை பார்த்துட்டீங்களோ சித்து? கரெக்டு கரெக்டு, நல்ல வேளை உங்களை மாதிரி வேறு யாரும் பார்க்கல, இல்லைன்னா செத்துரு போனாங்க.
ம் இப்போ யோசிங்க, அது ஃபோட்டோ எடுக்கும்போது யோசிச்சிருக்கணும்.
அச்சச்சோ சித்து, நீங்கள் ஏதாவது சொல்லிட போகிறீங்க வீட்டில். எதுவும் சொல்லிடாதீங்க சித்து.
சேச்சா, கண்டிப்பாக வீட்டில் இப்போதைக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். உங்கள் லவ்வுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஓகேவா? ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நான் இருக்கேன், நான் சால்வ் பண்ணிடுறேன், ஓகேவா?
கையை கொடுங்க சித்து. சூப்பரு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இப்போ தான் எனக்கு.
சித்து மாமா, ஷாமண்ணா, வினயண்ணா வாங்க டெரஸ்க்கு சீக்கிரம்.
இதோ வரோம் பிங்கி. ம் வா போகலாம் ஷாம். நம்ம இதுக்கு மேலேன்னா ஒன்றும் வேலைக்காகாது. நம்ம போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போயிட்டு ஒரு என்ஜாய் பண்ணுவோம். வாங்க மாடியில் போயிட்டு.
ம் போகலாம் சித்து.